அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரன் பேசுகிறேனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரா முப்பது சென்ட் அருமையான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கரா முப்பது சென்ட்டுங்க. இது வந்து திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டத்தில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பழனி டு தாராபுரம் மெயின் ரோட்டிலிருந்து ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் பைபாஸ் ரோட்டிலிருந்து ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. கள்ளிமந்தயம் அப்படிங்கிற ஏரியாவிலிருந்து உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளைங்க பஞ்சாயத்து தடத்தில் உள்ள வரணுங்க. அது கூடிய சீக்கிரமே தார் ரோடு ஆயிருங்க. அந்த தார் ரோடு ஆகக்கூடிய தடத்திலிருந்து ஒரு நூறு அடி உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. இருபது அடி அகல பாதையில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தெற்கு பார்த்த மாதிரி வாஸ்து முறைப்படி இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி, ரெண்டு ஏக்கரா முப்பது சென்ட்டுங்க. இந்த நிலம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா கம்பி வேலி கேட்டிலிருந்து எல்லாமே பக்காவாக இருக்குதுங்க. இதிலிருந்து பார்த்திங்கன்னா அந்த வேப்ப மரம் தெரிகிற வரைக்கும் நூறு அடிக்கு தூரத்துக்கு பார்த்திங்கன்னா இருபது அடி அகல தடம்ங்க. அந்த வேப்ப மரம் அந்த செடி பெரிய மரம் இருக்கிறதுல தான் தெற்கு வடக்கில் பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து தடம் இருக்குதுங்க. அது வந்து தார் ரோடு ஆகிறதுக்காக ப்ரொ ப்ரொபோசல் ஆகிருக்குங்க. தார் ரோடு ஆயிருங்க. அதே மாதிரி இந்த லேண்டுக்குள்ளே டிஸ்டர்பன்ஸ் ஆகிற மாதிரி எந்த ஒரு லைனும் எதுவுமே இல்லைங்க. அருமையான பிளைன் லேண்டாக வந்துருங்க. அருமையான செம்மண் பூமி. இது வந்து விவசாயத்துக்கு வந்து சூட்டபிள் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குமே அருமையான இடம்ங்க. வாஸ்து முறைப்படி இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா முப்பது சென்ட்டுங்க. டோட்டல் ப்ரைஸாக லேண்ட் ஓனர் கேட்குறது ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. ரெண்டு ஏக்கரா முப்பது சென்ட்டு டோட்டல் ப்ரைஸாக கேட்குறாங்க. அருமையான செம்மண் நிலம், முதலீட்டுக்கு வந்து மிகச்சிறந்த பூமிங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.